ரொம்பவே ஈஸியான சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கொடுவா மீன் தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இதுக்கு முதல்ல வெங்காயம், தக்காளி இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட் ஆக்கியிருக்கேன். நான் 15 சின்ன வெங்காயம், 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நல்லா மேக்ஸிமம் எவ்வளோ கரைக்க முடியுமோ அந்தளவு கரைச்சிட்டு மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் ஹாஃப் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து 2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். மல்லித்தூள் 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம், கூடவோ குறையவோ. மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் உப்பு, புளி, காரம் இது மூணும் தூக்கலாக இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, நான் வந்து மிக்சி ஜாரே அலசிட்டு எனக்கு வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து மீன் குழம்பு திக்காக இருந்தால் தான் எனக்கு பிடிக்குங்கிறனால கொஞ்சம் கம்மியாக தான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கூட தண்ணியாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் இல்லைனா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம், 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு. இந்த சோம்பு வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கலைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. பட் ட்ரஸ்ட் மீ கைஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும் சோம்பு போட்டிங்கன்னா. 6 சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா கோல்டன் கலராக மாறணும், ரொம்ப கருப்பாகக்கூடாது, நல்ல கோல்டன் கலர் வரணும். இப்போ ஹாஃப் டீஸ்பூன் அளவு சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குங்க. டோட்டலாக இதுக்கு வந்து 5 to 6 minutes ஆகும் நல்லா கலர் மாறுறதுக்கு. மற்றபடி இந்த குழம்பு ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கலர் மாறும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி இருக்கும், அடுத்து ஒரு கலர் மாறும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன அந்த கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்போட கலர் வந்து நல்லா வரும். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு நல்லா ரெத்தேன்னு ரெட் கலரில் இருக்கும். அது சொல்லுவாங்க இல்லையா, நல்லா ரிச் ரெட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம் இந்த சமயத்தில். நான் வந்து நார்மல் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்னா குழம்பை தூக்கி ஊற்றிட்டு டக்குன்னு ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். அந்த மூடி வந்து அடிக்கடி திறந்து பார்க்காதீங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா பச்சை வாசனை வந்து நமக்கு அதிகமாக அதில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு ஓரளவு நல்லா கொதிச்சு நமக்கு குழம்பு வந்து திக்காக வர சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க கொடுவா மீனை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொடுவா மீன் சேர்க்குறேன். நீங்கள் இதே மெத்தடில் வேறு எந்த மீன் வெரைட்டி வேணாலுமே சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து அதிக நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. கரெக்டாக ஒரு நிமிஷம் தான், அதை விட கம்மியான டைம் தான் கொதிக்க விடணும். மண் சட்டிங்கிறனால அந்த ஹீட்லேயே வந்து நமக்கு நல்லா புழுங்கி வெந்து வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. ரொம்ப போட்டு கிளறாமல் மேலோட்டமாக ஓரளவு மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மீன் வந்து உடையாமல் இருக்கும். இந்த மாதிரி மெல்லிசான கரண்டி எடுத்துக்கணும் மீன் குழம்பு செய்கிறப்ப. லைட்டாக இப்போ ஒரு நிமிஷம் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி மல்லித்தலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமே அந்த பபிள்ஸ் வந்து அடங்காது. ஏன்னா நம்ம மண் பாத்திரத்தில் செஞ்சுருக்கோம் இல்லையா.
இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு 2 or 3 hours கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இந்த மெத்தடில் கொடுவா மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. டோட்டலாக 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் முடிச்சிடலாம். டேஸ்ட்டு அப்படி இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.